சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட்ற மாதிரி வெறும் தயிர் மட்டும் வச்சு பன்னீர் பட்டர் மசாலா டேஸ்ட் அளவுக்கு ஒரு சைட் டிஷ் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். சப்பாத்தியோட வச்சு சாப்பிடும் போது இதோட டேஸ்ட்டு ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பவுல் வச்சுக்கலாம். 2 பெரிய வெங்காயம் எடுத்து நல்லா கண்ணாடி போல் நீள நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. 2 குடமிளகாய் அதே போல் தான் நீள வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கூடவே 2 பச்சை மிளகா பொடியை நறுக்கினது. வறுத்த வேர்க்கடலை பொடி பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். கூடவே 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துடலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, கூடவே தேவையான அளவு உப்பு. இது எல்லாமே சேர்த்துட்டு கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா இப்போ கலந்து விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணுறதுக்கு தண்ணி சேர்க்கக்கூடாது, வெறும் எண்ணெய் தான் சேர்க்கணும். இதை போல் நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ இது ஒரு பக்கமாக நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துடலாம். கூடவே ஒரு 6 பல்லு பூண்டு எடுத்து பொடியை நறுக்கியிருக்கேன், இதையும் சேர்த்துடலாம். ஒரு துண்டு இஞ்சி எடுத்து பொடியை நறுக்கி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இது மூணும் சேர்த்து ஓரளவுக்கு நல்லா ஃபஸ்ட்டு வதக்கிடுங்கம்மா. பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினதும் இஞ்சி பூண்டு வாசனை நல்லா கம கமன்னு வரும். இந்த டைமில் இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க மசாலா சேர்த்துக்கலாம். இதை சேர்த்து ஒரு 2 நிமிஷத்துக்கு ஃபஸ்ட்டு நல்லா வதக்கிடுங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான டிஷ் இது. சப்பாத்தி செஞ்சாலே நீங்கள் ஒரு வாட்டி இது ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே உங்களுக்கு பிடிக்கும். இது வதங்கும் போது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாம். கடலை மாவு பச்சை வாசனை போகிற அளவுக்கு கூடவே நல்லா வதக்கி எடுத்துருக்குங்க. பாருங்கம்மா, ஒரு 1.5 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கியிருக்கோம். நல்லா புளிப்பு இல்லாமல் கெட்டியான தயிர் 1 கப்பு. தண்ணி ரொம்ப சேர்க்காதீங்க, கப்பு மட்டும் கழுவி ஊற்றிங்கன்னா போதும். இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இந்த டிஷ்ஷுக்கு வந்து தண்ணி சேர்க்க வேண்டியதில்லை, வெறும் தயிர் தான். இந்த டைமில் உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு கம்மியாக இருந்தால் நீங்கள் உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு விட்டாலே போதும். ஏன்னா குடமிளகான்றதுனால சீக்கிரமாக வதங்கிடும். இந்த கலர் வந்து நமக்கு அப்படியே இருக்கணும். அதே போல் மூடியே வைக்காதீங்க. பாருங்கம்மா, ஒரு 3 நிமிஷம் கலந்து விட்டுட்டே இருந்தேன். கலர் பாருங்கள், சூப்பராக இருக்கு பாருங்கள் பார்க்குறதுக்கு. அதே போல் சாப்பிட்றதுக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான டிஷ் இது. கூடவே பொடியை நறுக்குன்னு கொத்தமல்லி நல்லா தாராளமாகவே சேர்த்துக்குங்க. அவ்வளோதான், சப்பாத்திக்கு வச்சு சாப்பிட்ற மாதிரி ஒரு சூப்பரான நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான சைட் டிஷ் ரெடி.